Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். லாஸ்ட் ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா பொங்கல் விளையாட்டு போட்டிகள் தான் போட்டிருந்தேன். அதோடைய கண்டினியூஸ் vlog தான் இது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான விளையாட்டு போட்டிகள் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ பார்க்காதவங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சட்டி உடஞ்சிருச்சு, அடுத்து பிஸ்கட் சாப்பிட போட்டு தள்ளிக்கப்பாயே தள்ளிக்க. சட்டி உடைக்கிறா நான் உடனே ஒரு வீட்டுக்கு போய் தண்ணி உடைக்கிறேன் நினைச்சாருன்றீங்க. ஒண்ணு நம்ம நான் தண்ணி போய் வருது, தண்ணி உடச்சு வீட்டுக்கு போய் தண்ணி உடச்சு வந்து சட்டி உடைக்கிறாரு.
போனை உடைச்சிட்டாரா டேய்.
ஆ அப்படி வேற வேலை வந்துருச்சு. சட்டி ஏய் எல்லாம் அமைதியா இருங்க, பேசாதீங்க, தள்ளி நில்லுங்க. ஓடி போயிருப்பா எல்லாருமே. சட்டி உடைய போத ஒண்ணுல நடந்து வந்தானே நான் வண்டியிலே போய்க்கிறேன்னு அவன் வண்டிக்கு போய்கிட்டு இருக்கா. வண்டி எடுத்தாரு நேரா போயிடலாம். சட்டிக்கு தள்ளிக்கப்பா. காத்தே தேடிட்டு இருக்கியா சட்டிய. ஒரு ஒரு நிமிஷம் சட்டியே ஒரு நிமிஷம் முடிக்க முடியும் இல்லையா? சொல்லுங்க. சட்டி உடைய போது சீக்கிரம் மாத்துங்க. சட்டி உடைக்காம மாத்துங்கப்பா. அடுத்த சட்டி உடைக்க கையடிங்க, கையடிங்க, கையடிங்க. சட்டி உடைய போது கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏம்பா சட்டி உடைக்கிற போட்டியா போக்கஸ் உடைக்கிற போட்டியான்னு தெரியல. போக்கஸ் ரெடி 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 ரெடி. எல்லாம் கை தட்டுங்க. நேரா போய்கிட்டு இருக்கா அப்படி மச்சான். ஒரே போடுத இன்னைக்கு. அப்படிதான் அப்படிதான் மச்சான், கரெக்டா போறீங்க. ஏம்மா என்ன சிக்னல் ஆகுது? அங்கிட்டு போ. வீடு ஏறுங்க, பின்னால இருக்க. தொண்ணூறு நேரா நூறு தான் வருமாறா கொத்தனார் கூட மட்டமா இருந்தாரு. கரெக்டா கரெக்டா போறப்பா. கையை தட்டுங்க, கையை தட்டுங்க. ரெண்டு மகனா வந்து பேச்சு என்ன சர்வீஸ் போறாப்பா. மகன் நாங்க பேச மாட்டோம். அடி சைலண்டா காட்ட சொல்லிட்டு போயிட்டு கொஞ்சம் அடி அடி காட்டில வர்றது சட்டி உடனே.
உட்காருங்க. முழு நேரம் ஐயா. கை தட்டுங்க, கை தட்டுங்கப்பா, எல்லாம் கை தட்டுங்கப்பா.
அப்பா கமான்.
ஆமா, ரொம்ப நேரம் நிக்க முடியாது பிள்ளை ரஜினா. சரி பசங்க கொஞ்சம் உடம்பு வர விஸ்வாக்கு ஏன் வந்து வசந்த கூட முன்னாடி அருள எந்திரியா ரெடி ஆக டீசெண்டா வந்துருங்க. என்ன ஆளு காட்டி ஆரம்பிச்சு அப்படி ஓட்டிட்டு நீ நிக்கிற வாடகை. கை தட்டுங்க பையா, கை தட்டுங்க. கிளவுன் ஆகக்கூடாது, சும்மா ஓடாத. பிரவீன நேரா நிக்கிறேன் அப்படின்னா டவுன் பண்றா, கால் வணங்கவே மாட்டேன். சதீஷ் முடியும். இல்ல இல்ல சதீஷ் ஜெயிப்பான்டா. சதீஷ் கமாண்டா. பிரசாத், இங்க மூணு பேர்த்த கம்பேர் பண்ணும்போது சதீஷ் ஒருத்தர் தான் கரெக்டா உட்காந்துருக்கேன். நீங்க லாஸ்ட் நாலு பேருமே அவர் மேல மாதிரி நிக்கிறாரு, இவன் சும்மா இப்படி நிக்கிறான், இவன் எந்திரிக்கிறா உட்காரு, அண்ணனும் லைட்டா தான் உட்காந்துருக்கீங்க. அவன மாதிரி உட்காந்துருங்க. சதீஷ் சதீஷுக்கு ஒரு லாஸ்ட் சான்ஸ் செகண்ட் பிரைஸ்க்கு மூணு பேர்த்துல யாரு கடைசி வரைக்கும் இன்னும் அவங்க செகண்ட் பிரைஸ். இவங்க பேர் கடைசி வரைக்கும் நிக்கிறாங்க, ஆனா பொசிஷன் கரெக்ட் இல்லை, அதனாலதான் உங்களுக்கு செகண்ட் பிரைஸ். கரெக்டான பொசிஷன் இருந்தது. அவங்ககிட்ட இருந்த ஒரு நாலு பேர் தான். இந்த மூணு பேர்த்துக்கும் இருந்தா வாழ்த்துறா, ரெண்டு பேர் தான். இந்த ரெண்டு பேருக்குல அவன் உட்காரவே இல்ல, கால் மட்டும் தான் பெண்டா இருக்கு, சீட்டு கீழே அப்படி உட்கார இன்னும் பெண்டாகணும், முதுகு நேரா நிக்கணும். ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் உருவாக்காம பரவாயில்ல. பிரசாந்த் நல்ல ட்ரை, நல்ல முயற்சி. கடைசி டூ த்ரீ.
யாரு அவங்க வந்து புடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. இதெல்லாம் கஷ்டமான போட்டிப்பா, எல்லாம் கைதட்டுங்க.
இல்ல புடிங்க புடிங்க ஆளை புடிங்க.
பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. ஏய் குட்டி பசங்க வாங்க, தள்ளி நின்னுங்க. காலில் கல் விழுந்துரும், தள்ளி நின்னுங்க. ஆமா, என்ன அடி பாருங்க. பக்கத்துல போகாதீங்கப்பா, காலு கல்ல விழுந்துரும். கல்ல கால கல்லு கை தட்டுங்க.
பக்கத்துல இருக்கவன் டிஸ்டர்ப் பண்ணாம வாங்க.
அவுட்டா மட்டும் கொஞ்சம் தள்ளிங்க, பக்கத்துல இருக்கவங்க தள்ளி விட்டுறாதீங்க. கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. நாலு பேர் தான் இருக்காங்க, கைதட்டுங்க. நல்ல முயற்சி, அருமையான முயற்சி, கஷ்டமான போட்டி. நாலு பேரும் அசராம இருக்காங்க, கைதட்டுங்க.
இந்த அசர்ல ஒரு கொஞ்சம் கூட
கரெக்டான பொசிஷன் நிக்கிறாங்க நாலு பேர் தான். கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. மூணு பேர் போட்டி கடுமையாது.
அவுட் அவுட். ரெண்டே ஆள் தான், ரெண்டே ஆள் தான், ரெண்டே ஆள் தான்.
அருமை அருமை அருமை, சூப்பர் சூப்பர். உற்சாகப்படுத்துங்கப்பா. கஷ்டமான போட்டி இதெல்லாம்.
அது நல்லா ஆயிட்டு
கையை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
வடக்கு வந்துட போறேன், அதை பாருங்க முதல்ல, அதையும் பார்க்கணும். ரெண்டு பாக்குறா விடாதா.
கையெட்டுங்க, நல்லா கை தட்டி ஆரவாரப்படுத்துங்க. ரெண்டு பேரும் சூப்பரா நிக்கிறாங்க பாருங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே அசராம நிக்கிறாங்க.
ம் ம் பரவாயில்ல.
அட ஆர்வம் உள்ள உள்ள போயிடுச்சு.
ஏண்டா அண்ணா எதுனா ஒரே ஆப்பிள்
செவுத்துல அடைடா, செவுத்துல அணைடா மாப்பிள்ள, செவுத்துல அணைடா மாப்பிள்ள, செவுத்துல அணை.
ஆப்பிள் எடுத்துட்டு போய்
செவுத்துல செவுத்துல அணைச்சுக்க, செவுத்துல அணைச்சுக்க. ஏன் அப்படி செவுத்துல அணைச்சுக்க.
கையை பின்னாடி கட்டு.
அப்படியே தூக்கி வாயில வச்சுக்கடா. ஆ முடிஞ்சது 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 முடிஞ்சிருச்சு. அந்த தூளை இருந்தா எடுத்துரு. எவ்வளவு வேணாலும் சாப்பிடலாம், ஆனால் அறுபது எடுத்துடணும். செவுத்துல அணைங்கடா, செவுத்துல அணைங்கடா. என்ன ஓட்டு அணைச்சா பிடிக்கல. தள்ளி
அவன்தான் அவன்தான் Naveen. Ready start, one two three. Naveen பயங்கரமான காம்படிஷன். அந்த சாப்பிடுற போட்டி வந்துட்டாலே நவீன அடிக்க முடியாது. சீக்கிரம் சீக்கிரம் கை எடுங்க, கை எடுங்க போய். சில பேர் நாலு பேர் வந்துருக்காங்க, கை எடுங்க.
கடலாமை ஆண்டிவே தமிழ்லயே ஏழு மணி நேரம்
செய்யணும் எல்லாம்
அப்பா சீக்கிரம்ப்பா.
எல்லாம் எடுத்துட்டு வந்துரு.
ஏய் அப்பா முடிக்க போறாரு. அப்பா வாங்கப்பா.
தண்ணி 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 தண்ணி.
அண்ணன் கமாண்ட் கொஞ்சம் ஊதுங்க, அப்படியே பண்ணுங்க. நவீன் அடுத்து தண்ணிக்கு கை எடுங்க. அண்ணா ஊதுங்க, கை எடுத்துக்கோங்க. கை அமுக்காதீங்க பெருசா. இந்த மாதிரி ஊதுங்க. ஊது அண்ணா, அமுக்க ஊதுங்க, ஊதுண்ணா. நவீன கை எடுத்துக்கணும். நவீன் மாட்டிட்டான்.
ஊதுரா ஊதுரா கம்மு கத்தி
அண்ணா நீங்க காத்து காத்து
ஊதுங்க, ஊதிட்டே இருக்கணும் போல. கடிச்சது.
அவ்வளவுதான்.
அப்பா கிளாஸ் சாப்பிட்டாரு.
யாருமே போகலையா?
பாப்பா நவீன் நவீன் ஒரு ஆள் அண்ணா ஊத்து ஊத்துங்க.
சூப்பரா சூப்பரா நவீன், ஊத்து ஊத்து ஊத்து, கீழே விடாத, பள்ளமா ஊத்துறா.
நவீன தண்ணி எல்லாம் வெளியே ஊத்தாதீங்க, உள்ள ஊத்துறா. சூப்பர். டைமிங் டைமிங் நோட் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ஊரோட டைமிங் நோட் பண்ணிக்கலாம். கையெடுங்கப்பா சாம்பியன், கையடி உற்சாகப்படுத்துங்க. மூணு பத்திட்டாரு ஆல்ரெடி. நாலு அஞ்சு அஞ்சு பத்திட்டாரு. கையெடுங்க. இந்த வருஷம் இவர் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் நினைக்கிறேன். ஆடாடா பரவாயில்ல. எப்போதும் வெளியேறது எல்லாருக்கும் ஒரே காமன் தான். எல்லாரும் கலந்துங்க. சீக்கிரம் முடிச்சுட்டு அடுத்த போட்டிக்கு போலாம். ஆறு பத்திட்டாரு. அறுபத்தி ஆறு ஏழு ஏழு கையெடு உற்சாகப்படுத்துங்கப்பா. ஏழு ஏழு.
நான் இப்போதான் வந்தேன். பத்த வைக்கிறீங்களா? பத்த வைக்கிறீங்களா?
கையெடுங்கப்பா. அண்ணனா ஆறு ஏழு ஏழு ரெண்டு மூணு பன்னெண்டு வேங்க புள்ளைய களை இறங்கி இருக்க. கையை தட்டு. அட்ரா அட்ரா அட்ரா. ஏ மாட்டு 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 பாத்து பாத்து. ரெண்டு மூணு விழுந்துருச்சு. மாத்துறாரு, மாட்டிட்டாரு. ஃபர்ஸ்ட் யாரு பாத்து கலங்குது எல்லாரும் அட்டகாசம். த்ரீ பாத்துங்க, எல்லாத்தையும் பாத்துங்க. ஒண்ணு அவரு பத்து அவரு அவரு நெத்தியில வைக்கணும். நெத்தியில வைக்கவே இல்லை. நெத்தியில குச்சி வைங்க. நாகராஜ் வாலண்டியர் பாரு, நெத்தியில குச்சி வைக்கவே இல்லை. தள்ளிக்கங்கப்பா, பக்கத்துல நிக்கவே தள்ளிக்கங்க. என்ன நாலு சுத்து தான் சுத்தி இருக்காரு, அதுக்கே நெத்தியில ஆடிட்டு இருக்காரு. சின்னத்துல இருந்து அருமையான சுத்து, அருமையான சுத்து, அருமையான சுத்து. சின்னத்துல சுத்துறாரு. ஏப்பா இருபது சுத்து சுத்துங்கப்பா. எல்லாம் என்ன எந்திரிக்கவே மாட்டீங்க? எந்திரிங்கப்பா. இருபது சுத்து சுத்துறா போதுமே. என்னப்பா இது? ஏன் எல்லாம் அருமையான காட்சி இங்க இருக்க பாத்துங்க. வீடியோ எல்லாம் எடுத்துங்க. தூக்கு தூக்கு தூக்கு. ஓடியாங்க ஓடியாங்க. தூக்கு தூக்கு தூக்கு. சின்ன பேர விளையாடிட்டாரு. அருமை அருமை, சூப்பர் சூப்பர். அருமை. சேஃப் கேம் விளையாடுறாரு தம்பிடே. நீ புடிங்கப்பா. ஏப்பா அசையாம நிக்கிறீங்க மத்த மூணு பேரு. மாமா நடுவுல நின்று என்ன கம்மு நிக்கிறேன். பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல ட்ரை, அவராக ட்ரை பண்றாரு. ரெண்டு பேரும் டக்குனு யாராவது பிடிக்கல போயா தொட்டுவாங்க. தனித்தனியா நின்னுங்க. முடிஞ்ச புடிச்சு பாருங்க. ஏமா புடி புடிங்க மாமா.
ஆல் அவுட் பண்ணிட்டு வருவேன்றாரு.
ஆ புடி புடி புடி. அருமை அருமையான புடி. ஒரு சைடா போனா ரெண்டு பேரும் ஒண்ணா இருங்க. காலை பிடிங்கப்பா. ஈஸியான சான்ஸ். புடிங்கப்பா. லேட்டா இல்லை, ரைட்டு முடிய போகுது. முடியறதுல டைம் அவுட் ஆக போகுது. புடிங்க புடிங்க புடிங்க. அவுட் அவுட். ஒரு பின்னாடி இருந்தாங்க, புடிச்சுக்க. அவுட் அவுட் அவுட்டா?
போ ஏறி போ, இந்த கோடு போ, இறங்காத.
தோட்டத்தோடே
சுத்து.
ரவுண்டடி.
வந்துடுறா பாலா, பாலா வேண்டாம்டா வந்துடுறா.
இங்க ஆள் ரவி ஆள் போகிறக்கான ரவி வீட்டில் வீட்டில் படுத்துருந்தியா?
அவன் சும்மா இறங்கி
கொஞ்சம் வெளிச்சு விடுங்கப்பா. கொஞ்சம் வெளிச்சு பின்னாடி தள்ளி நின்னீங்கன்னா தான். தள்ளு.
ஒரு ஆங்கிள் மட்டும் போட்டு நாங்க வரோம்.
சத்தமா சத்தமா பாடுங்கப்பா, சத்தமா பாடுங்க.
கார்த்திகை விட்டுருங்க, அவரே போயிடுவாரு.
எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் விளையாட்டு போட்டிகள் சூப்பராக நடந்து முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. அப்படி பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.